ஹலோ, ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹரிஷ் பேசுகிறேன். சம்மர் முடிஞ்சுது, ஸ்கூல் ஓப்பன் ஆக போகுது. டென்த்து டுவெல்த்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் பெஸ்ட் ஆஃப் லக். நீங்கள் இந்த வருஷம் நல்லா படித்து நல்ல மதிப்பெண் ஸ்கோர் பண்ணி உங்களோட ஃப்யூச்சர் நல்லா இருக்கணும்னு சொல்லி அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அப்புறமா இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸை பற்றி தான். அதாவது நாம் படிக்கிற எந்த ஒரு விஷயமும் நமக்கு ஞாபகம் இருக்காதனால தான் நம்மளோட நல்ல மதிப்பெண் ஸ்கோர் பண்ண முடியல. அப்போது நமக்கு நாம் படிக்கிற எல்லாமே நமக்கு ஞாபகம் இருந்துட்டால் நம்ம ஈஸியாக ஸ்கோர் பண்ணிடலாம் மார்க். அதுக்கான டெக்னிக் தான் எந்த ஒரு டீச்சரும் நமக்கு சொல்லி தரதில்லை. அதாவது இப்போ ஸ்கூல் போனால் என்ன பண்ணுவாங்க டீச்சர், ஓகே வாங்க உட்காருங்க, இந்த சப்ஜெக்ட் படிங்க, இந்த போர்டில் எழுதி போடுவாங்க, அப்புறம் வாயால் ரீட் பண்ணுவாங்க, அப்புறம் அதுக்கு அதுக்கான சின்ன சின்ன டெஃபினிஷன் சொல்லுவாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் நாமளே படித்து மனப்பாடம் பண்ணி அப்புறம் எக்ஸாம் எழுதணும். இதுதான் எல்லா ஸ்கூல்லையும் நடக்குது. இப்போ உள்ள ட்ரெண்டே இதுதான். இதுதான் எல்லாருமே பண்ணுறாங்க. யாருமே ப்ராக்டிக்கலாக இதை ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி படிக்கணும் அதுக்கான வழிமுறைகள் யாருமே எதுவுமே சொல்லித் தரதில்லை. அந்த வழிமுறையை சொல்லித்தர வீடியோ தான் இது. இதை நீங்கள் படித்த இதை நீங்கள் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு புரியும். ஒரு நல்ல வீடியோவாக தான் இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஒரு நல்ல டெக்னிக்காக இருக்கும். அதாவது நமக்கு இருக்க சப்ஜெக்ட் அஞ்சு தான். அந்த அஞ்சு சப்ஜெக்டையும் என்ன முறைப்படி படித்தா நம்ம ஈஸியாக ஸ்கோர் பண்ணலான்ற ஒரு மெத்தட் இருக்குது. அந்த மெத்தடை தான் நான் இன்றைக்கி சொல்லித்தர போகிறேன். இது ஆக்சுவலாக முன்னாடிலாம் யூஸ் பண்ணது தான். ஆனால் இப்போ வர வர யாருமே இதை யூஸ் பண்ணுறதில்ல இந்த மாதிரி டெக்னிக்ஸ்லாம். அந்த டெக்னிக்ஸை நான் கொஞ்சம் பார்த்து விசாரித்து கண்டுபிடிச்சி தான் அந்த டெக்னிக்ஸை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அதனால் இதை பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. ஓகே, நம்ம சப்ஜெக்டுக்குள்ளே போகலாம். முதல்ல நாம் படிப்பு அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதாவது சும்மா புக் எடுத்து படித்து ரீட் பண்ணி மனப்பாடம் பண்ணுறது இல்லை படிப்பு. படிப்புங்கிறது ஒரு நாலேஜ். அந்த நாலேஜுன்னா நம்மளோட மூ நம்ம மூளையோட வளர்ச்சி. அதாவது இப்போ நம்ம ஒரு டென்த்து படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸை ஸ்டூடெண்ட், அப்புறம் ஒரு காலேஜ் முடித்த ஒரு ஸ்டூடெண்ட்டு, இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சின்ன எக்ஸாம் நடத்தலாம். ஒரு பொது அறிவு எக்ஸாம். ரெண்டு பேருக்குமே ஒரே கொஸ்டின்ஸ் கொடுப்போம். அந்த கொஸ்டின்ஸில் நார்மலாக ஜென்ரல் நாலேஜாக தான் இருக்கும். ரெண்டுமே பொதுவான விஷயங்கள், உலக விஷயங்கள் தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஆனால் அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸால் அந்த ஆன்சரை ஃபில்லப் பண்ண முடியுது. ஆனால் அந்த டென்த் டென்த்து ஸ்டூடெண்டால் ஃபில்லப் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா that's knowledge தான். நாம் வந்து ஒரு விஷயத்த கேட்குறோம் அப்படின்னா அது நமக்கு ஈஸியாக புரியும். அதே நம்ம வாயால் படித்தா அது ஈஸியாக புரியறதில்ல. நமக்கு வந்து மைண்டுக்கு மைண்டில் ஸ்டோர் ஆகிறதில்ல. அப்போது மைண்டில் ஸ்டோர் பண்ணுறதுக்கான டெக்னிக். இப்போ சும்மா ஒரு விஷயத்தை எடுத்துப்போமே. நீங்கள் ஒரு விஷயத்தை கேட்குறீங்க, இல்லை ஒரு ஒரு கதை புக் படிக்கிறீங்க, ஒரு பேப்பர் படிக்கிறீங்க. இப்போ நீங்கள் அந்த கதை புக்கு, பேப்பர், வா காதால் கேட்டது, இது மூணுமே உங்கள் மைண்டில் ஸ்டோர் ஆகிருக்கும். நீங்கள் இதை ஒரு தடவை தான் கேட்டிருப்பீங்க, ஒரு தடவை தான் படிச்சிருப்பீங்க. ஆனால் உங்களால் மறுபடியும் நீங்கள் எத்தனை முறை கேட்டாலும் உங்களால் அந்த கதையை சொல்ல முடியும். அதுவே ஒரு உங்கள் சப்ஜெக்டில் உள்ள ஒரு கொஸ்டின், அதை படித்து உங்களை ஆன்சர் சொல்ல சொன்னால் சத்தியமாக உங்களால் நாலு தடவை படித்தாலும் உங்களால் அந்த ஆன்சரை சொல்ல முடியல. நான் இப்போ சொல்லிட்டு இருக்கிறது எல்லாமே ஒரு படிப்பில் கம்மியான ஸ்டூடெண்ட்ஸுக்கு தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்கிற சொல்லலை. ஆனால் அவங்களுக்கும் ஒரு சில டெக்னிக் இருக்குது. அது சொன்னால் அவங்க இன்னும் நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இவங்களை பற்றி பேசுகிறேன். இப்போ படிக்கிறோம், அதாவது நம்ம மூளை வந்து ரெண்டு விதமாக வேலை செய்யும். ஒன்று கேட்டு ஸ்டோர் பண்ணி வேலை செய்யும், அப்புறம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து ரிட்டர்ன் வாங்கி வேலை செய்யும். இது ரெண்டும் உங்களுக்கு குழப்பமாக இருக்கும். அதாவது கேட்டு வாங்கி வேலை செய்கிறது அப்படின்னா, உங்கள் காதால் ஒரு பாட்டை கேட்குறீங்க அப்படின்னா மூளை வந்து நீ இந்த பாட்டை கேளு அப்படின்னு சொல்லி காதுக்கு சொல்கிறதில்ல. காது தானாகவே அதுவாகவே கேட்டு அதை மூளைக்கு அனுப்பும். ஆனால் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து அதை ஸ்டோர் பண்ணுறதுன்றது வேற. இப்போ நீங்கள் ஒரு புக்கு படிக்கிறீங்க, அப்போது நீங்கள் உங்கள் வாயால் படிக்கணும்னா உங்கள் மூளை உங்கள் வாய்க்கு நீ இதை படி அப்படின்னு அனுமதி கொடுக்கணும். கொடுத்தாதான் உங்களால் உங்கள் வாயால் படிக்க முடியும். அப்போ படித்து ரெண்டாவது அது மூளைக்கு போய் ஸ்டோர் ஆகணும். அப்போது இங்கே வந்து ரெண்டு வேலை நடக்குது. ஆனால் காது அப்படி இல்லை, ஸ்ட்ரெயிட்டாக வா அந்த ஒளியை சவுண்டை வாங்குது, மூளைக்கு அனுப்புது. அப்படி மூளைக்கு அனுப்புகிற ஒளி நம்ம மூளையில் ஒரு படமாக தான் சேவ் ஆகும். இப்போ ஆப்பிள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆப்பிள்ன்ற வார்த்தை உங்கள் மைண்டில் ஸ்டோர் ஆகிருக்காது. அந்த ஆப்பிளோட உருவம் தான் உங்கள் ஒரு மைண்டில் ஸ்டோ இமேஜாக ஸ்டோர் ஆகிருக்கும். அப்போது உங்களுக்கு ஆப்பிள்னா ஓகே, அப்போ ஆப்பிள் அது சோப்பாக இருக்கும், உருண்டையாக இருக்கும், இத்தனை கலரில் இருக்குது, அதை சாப்பிட்டா இனிப்பாக இருக்கும் அப்படிங்கிற டெஃபினிஷன் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக மைண்டில் வந்துடுது. அதுவே ஒரு சப்ஜெக்டை படித்தா நமக்கு வரமாட்டேங்குது. அதுக்கு என்னன்னா ஒரு சின்ன டெக்னிக் இருக்குது. இப்போது நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், உங்களுக்கு அதில் அஞ்சு சப்ஜெக்ட் இருக்குது. அஞ்சு சப்ஜெக்ட்டுக்கும் ஒவ்வொரு மெத்தட் இருக்குது. அந்த அஞ்சு சப்ஜெக்டையும் பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழ். தமிழில் தமிழ் வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லை, அது ஒரு ஈஸியான சப்ஜெக்ட் தான். நம்ம அஞ்சு சப்ஜெக்ட்டுமே ஈஸின்னு தான் சொல்ல போகிறோம். அந்த தமிழ் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. அது நம்மளோட வரலாறை பற்றி படிக்கிறது தான். தமிழ் வந்து நம்மளோட மதர் லாங்குவேஜ், நம்மளோட வரலாறு, நாம் முன்னோர்கள் வாழ்ந்த வரலாறை பற்றி தான் தமிழில் படிக்கிறோம். அதுவே நமக்கு ஞாபகம் இருக்க மாட்டேங்குது. என்ன சொல்ல, ஓகே, இப்போ தமிழில் சும்மா ஒரு உதாரணமாக ஒரு திருக்குறள் எடுத்துப்போம். அகல முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இது திருக்குறள். இப்போ இந்த திருக்குறளை நீங்கள் ஒரு மினிமம் ஒரு லோ ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது நல்லா படிக்காத ஸ்டூடெண்ட் வந்து இந்த திருக்குறளை மினிமம் ஒரு அஞ்சு தடவை பத்து தடவையாவது புதுசாக படிக்கிறதா இருந்தால் ஒரு அஞ்சு தடவை பத்து தடவையாவது அவன் வாசிச்சு ஆகணும். அப்படி வாசித்தாதான் அவனால் இந்த திருக்குறளை முழுமையாக சொல்ல முடியும். ஒரு நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்னா ஒரு ரெண்டு தடவை சொல்லிடுவாங்க, இல்லை ஒரே தடவையில் கூட சொல்லிடுவாங்க. இப்போ நல்லா படிக்காத ஸ்டூடெண்ட்ஸ் இதை ஒரே தடவையில் சொல்லலாம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு ஒயிட் போர்டு ஒயிட் போர்டு இது வந்து ஒரு செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் இல்லை ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் கூட கிடைக்கிது. அது உங்கள் ஏரியாவில் கடைகளை பொறுத்து ரேட் இருக்குது. இதை நீங்கள் வாங்கி உங்கள் வீட்டில் உங்களுக்கு கண்ணுக்கு தெரிகிற மாதிரி உள்ள இடத்துல மாட்டிக்கோங்க. அதாவது நீங்கள் எப்போவுமே அந்த போர்டை பார்க்குற மாதிரியான வியூவாக இருக்கணும். நான் சும்மா வீட்டுக்குள்ளே வரும்போதும் சரி, போகும்போதும் சரி, உட்காரும்போது, டிவி பார்க்கும்போது எப்போவுமே நீங்கள் அந்த போர்டு வந்து உங்கள் கண்ணில் படம் மாதிரியே இருக்கணும். அந்த கண்ணும் அதே மாதிரி தான், நம்ம காது எப்படி வேலை செய்யுதோ அதே மாதிரி தான் வேலை செய்யும். கண்ணுக்கு வந்து எந்த வித அனுமதியும் மூளை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. கண்ணே பார்த்து மூளைக்கு அனுப்பிடும். காதும் அதே மாதிரி தான் கேட்டு மூளைக்கு அனுப்பிடும். ஆனால் இந்த வாய் மட்டும்தான் இன்ஸ்ட்ரக்ஷனை வாங்கி திரும்ப மூளைக்கு அனுப்புது. அனுமதி வாங்கணும் மூளையிலேருந்து, அனு அனுமதி கொடுக்கணும் மூளைக்கு. மூளை வந்து வாய்க்கு அனுமதி கொடுத்தாதான் வாயால் படிக்க முடியும். ஆனால் கண்ணுக்கும் காதுக்கும் அப்படி இல்லை. அப்போ என்ன பண்ணுற என்ன பண்ணுது, நீங்கள் அந்த போர்டை மாட்டிட்டீங்க, அதில் இந்த திருக்குறளை எழுதி போடுங்க. அகல முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படின்னு அந்த திருக்குறளை அந்த போர்டில் எழுதி போடுங்க. போட்டால் இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்கள் வீட்டுக்குள்ளே வரும்போதும் சரி, போகும்போதும் சரி, அங்கே உட்காரும்போது எடுக்கும்போது, அது எப்பெல்லாம் பார்க்குறீங்களோ அப்பெல்லாம் அந்த திருக்குறள் உங்கள் மைண்டில் ஸ்டோர் ஆகிக்கிட்டே இருக்கும். உங்கள் கண்ணு பார்த்து ஸ்டோரேஜ் அனுப்பிக்கிட்டே இருக்கும். அது உங்களுக்கு தெரியாமல் வேணால் இருக்கலாம், நீங்கள் படிக்கவே மாட்டீங்க. சும்மா உங்கள் கண்ணு பார்த்தாலே போதும். உங்கள் கண்ணு ஒரு விஷயத்த ஒரு செகண்ட் பார்த்தாலே அதை ஸ்டோர் பண்ணிடும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்த எந்த விஷயத்தையுமே நீங்கள் ஞாபகப்படுத்தி உங்கள் மைண்டுக்கு கொண்டு வர முடியும். அதுதான் கண்ணுக்குள்ள பவர். அதேமாதிரி காதுக்கும் அப்படிதான். நீங்கள் கே எப்போ கேட்ட எந்த விஷயமா இருந்தாலும் அதை உங்கள் காதால் உங்கள் மைண்டுக்கு கொண்டு வர முடியும். ஓகேவா? இப்போ அந்த திருக்குறள் எழுதி போட்டிங்கன்னா இப்போ உங்கள் கண்ணு பார்த்து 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 மைண்டில் ஸ்டோர் பண்ணுது. ஸ்டோர் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நாள் ஆகும். நீங்கள் எழுதி போட்டு மறுநாள் அந்த திருக்குறளை திருக்குறளை உங்கள்கிட்ட கேட்டால் கண்டிப்பாக நீங்கள் கரெக்டாக தெளிவாக சொல்லுவீங்க.
இதுதான் விஷயம். அது போக அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அதை அந்த திருக்குறளை ஒரு ஒரு நாள் ஃபுல்லாக இருந்து படித்தா கூட உங்களால் கொஞ்சம் சொல்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான் ஒரு லோ ஸ்டூடெண்ட்ஸ்னால. ஆனால் நீங்கள் அதில் ஒரு மணி நேரத்தில் பண்ணுற விஷயத்த இங்கே வந்து டைம் எலாபரேட் ஆகுது. ஆனால் நீங்கள் ரிஸ்க் எடுத்து உங்கள் மைண்டை ஸ்ட்ரெயின் பண்ணி உங்கள் உடம்பை ஸ்ட்ரெயின் பண்ணி படிக்கணுன்ற அவசியம் இல்லை. இதில் நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாகவே அந்த போர்டை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இவ்வளோதான் விஷயம். அடுத்தது மேக்ஸ். எல்லாருக்கும் கஷ்டமான ஒரு சப்ஜெக்ட். சாரி, அதுக்கு முன்னாடி இங்கிலீஷ் இருக்குது. இங்கிலீஷ் இங்கிலீஷில் இதே மாதிரி தான் கிராமர். கிராமர் எடுங்க. கிராமரை சாரி இதில் தமிழில் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். தமிழில் எப்படின்னா அது போக கொஞ்சம் இருக்குது வரலாறு. வரலாறை பற்றி ப அப்படி படிக்கும்போது திருக்குறள் படிச்சிங்க. இப்போ கொஸ்டினில் திருக்குறள் மட்டும் கேட்க மாட்டாங்க, திருவள்ளுவர் யாருன்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ நீங்கள் திருவள்ளுவரோட டீட்டெயில் எழுதணும். அவர் யார், அவரோட மனைவி யார், அவர் எங்கே பிறந்தார், எங்கே வாழ்ந்தார், எத்தனை திருக்குறள் எழுதியிருக்காரு, அவர் அவர் எங்கெங்கே போய் என்னென்ன பண்ணார் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் உங்களோட திருக்குறள் திருவள்ளுவரை பற்றின கொஸ்டின் ஆன்சரில் இருக்கணும். அப்போ இப்போ திருவள்ளுவரை பற்றி படிக்கிங்க, ஒரு ஒரு பேராகிராஃப் ஒரு ஒரு பத்து இருபது லைன் இருக்குது. இந்த இருபது லைனை நீங்கள் ஒரு ஒரு நாள் இருந்து படித்தா கூட கண்டிப்பாக உங்களுக்கு மனப்பாடம் ஆகாது. அப்படியே மனப்பாடம் ஆனாலும் பத்து நாள் கழித்து கேட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு மறந்துடும். மறக்குமா இல்லையா? கண்டிப்பாக மறக்கும். அப்போது இது மறக்காமல் இருக்கணும்னா என்ன பண்ணணுன்ற மெத்தடை சொல்கிறேன். அதாவது இந்த திருக்குறள் திருவள்ளுவர் எழுதினாரு, இந்த விஷயத்தை நீங்கள் உட்காந்து படிக்கவே கூடாது. அதாவது நம்ம சமுதாயத்தில் மக்கள் மத்தியில் இந்த உலகத்தில் வாழ்ந்த எல்லா தமிழ் வரலாற்று அறிஞர்களுக்கும் தமிழ் அறிவியலுக்கும் எல்லாத்துக்குமே ஒரு கதை இருக்கும். எல்லாத்துக்குமே மக்கள் மத்தியில் ஒரு கதை இருக்கும். அதாவது திருவள்ளுவர், திருவள்ளுவர்னா மக்கள் மத்தியில் ஒரு கதை இருக்கும். அதாவது திருவள்ளுவரோட மனைவி வாசுகி, அதாவது வாசுகி வந்து திருவள்ளுவருக்கு ரொம்ப ஒரு நல்ல மனைவியாக வாழ்ந்தாங்க. அவங்க வந்து ஒரு நாள் திருவள்ளுவர் அவங்க மனைவியை கூப்பிடும்போது அவங்க கிணத்துல தண்ணி அரைச்சிட்டு இருந்தாங்க. அப்போ கணவன் கூப்பிட்ட உடனே கிளம்ப போனதுனால அந்த தண்ணி கிணத்துல பாதியில வாளி நின்றுடுச்சு, உள்ள விழலை அப்படிங்கிற மாதிரி நடைமுறை கதைகள் சொல்லுவாங்க. அப்போ இந்த மாதிரி கதைகளை கேட்கணும். உங்களுக்கு பக்கத்தில் உள்ளவங்க, உங்கள் தாத்தா பாட்டி இவங்கள்ட்டெல்லாம் கேட்கலாம். அப்புறம் சீவக சிந்தாமணி, மணிமேகலை, அப்புறம் அங்கவை சங்கவை கதைகள், இப்படி நிறைய பேர் இருக்காங்கல்ல, ராஜராஜ சோழன், இந்த மாதிரி பெரிய பெரிய ஆட்களோட வரலாற்று கதைகளை உங்கள் ஊரில் உள்ள பெரியவங்க கிட்ட சும்மா அவங்க உங்க கூட ரொம்ப க்ளோஸாக பழகுறவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்படி கேட்டு தெரிஞ்சுக்கும் போது அவங்க உங்கள் காது உங்கள்கிட்ட சொல்லும்போது அது வந்து அந்த அந்த கதை வந்து உங்கள் காது மூலமாக தான் உங்கள் மூளைக்கு போகுது. அப்போ அது ஒரு கதையாக கேட்கும்போது கண்டிப்பாக உங்கள் மைண்டில் உடனே ஸ்டோர் ஆகும். அதுக்கப்புறம் அதை எத்தனை வருஷம் கழி கழிச்சு கேட்டாலும் உங்களுக்கு மறக்காது.
இதுதான் நல்ல ஒரு மெத்தடு. இதே மாதிரி நீங்கள் உங்கள் தமிழில் இருக்கிற எல்லா இதை பற்றியும் உங்கள் பெரியவங்கக்கிட்ட, உங்கள் வீட்டில் உள்ளவங்ககிட்ட, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்கலாம், கதையாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்படி நீங்கள் படிச்சீங்கன்னா ஈஸியாக தமிழை படிக்கலாம். இல்லாமல் நீங்கள் ஒரு புக்கை எடுத்துகிட்டு பத்து நாள் இருந்து ஒரு வருஷம் இருந்து முட்டி முட்டி படித்தாலும் உங்களுக்கு மைண்டில் ஸ்டோர் ஆகாது, அந்த நாலேஜ் வராது. நீங்கள் அப்படியே படித்து நூற்றுக்கு நூறு, ஆயிரத்தி இரநூறுக்கு ஆயிரத்தி இரநூறு கட் ஆஃப் மார்க் எடுத்தாலும் உங்களால் அந்த நாலேஜ் உங்களுக்கு வராது. நீங்கள் அந்த அந்த விஷயம் உங்களுக்கு புரியும், தெரிஞ்சிருக்கும், ஆனால் நாலேஜ் இருக்காது. இந்த மெத்தடில் படிச்சீங்கன்னா உங்களோட நாலேஜும் வளரும், அறிவும் வளரும், உங்களோட ஒரு தன்னம்பிக்கையும் நல்ல வலுவாகும். இதே மாதிரி தான் இங்கிலீஷ். உங்களுக்கு ஒரு போயம் இருக்கா, போயமை அந்த போர்டில் எழுதி போடுங்க. ஒரு பத்து நாள் தொடர்ந்து அதை வரும்போதும் போகும்போதும் பார்க்க பாருங்கள். அப்படி பார்க்கும்போது சில சமயங்களில் நீங்களே உங்களே அறியாமல் படிப்பீங்க. அப்படி படிக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ஸ்டோர் ஆகும், நல்ல ஒரு நாலேஜ். அப்புறமா மேக்ஸு, மேக்ஸில் ஃபார்முலா, ஃபார்முலா ரொம்ப முக்கியம். ஃபார்முலா இருந்ததுன்னா மேக்ஸ் ரொம்ப ஈஸி. ஃபார்முலா உங்களுக்கு தெரிஞ்சாலே போதும். ஒரு அது இப்போ நார்மலாக மா மேக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா A square plus B square is equal to minus two A B. இந்த ஃபார்முலா எல்லாருக்குமே தெரியும். ஏன் இந்த ஃபார்முலா ரொம்ப ஃபேமஸ்? ஏன்னா இதை வந்து சினிமாக்களில் நம்ம கிளாஸில் கூட கிண்டலாக இந்த ஃபார்முலா சொல்லுவாங்க. அதனால் நமக்கு இந்த ஃபார்முலா நல்ல ஞாபகம் இருக்குது. ஆனால் எனக்கு என்கிட்டயே கூட இப்போது வேறு ஏதாவது ஃபார்முலா கூட கேட்டால் கூட எனக்கு தெரியாது. இந்த ஒரு ஃபார்முலா தான் ஞாபகம் இருக்குது, மற்றபடி ஃபார்முலாஸ்லாம் ஞாபகம் இல்லை. அதான் உதாரணமாக இதை சொன்னேன். இது நமக்கு நல்லா தெரியுது. இதே மாதிரி தான் இது எதனால் தெரியுது? நம்ம அடிக்கடி கே கேட்டதுனால இந்த ஃபார்முலா நமக்கு தெரியுது. அதே இதே மாதிரி தான் மற்ற ஃபார்முலாஸையும் அந்த போர்டில் எழுதி போடுங்க, ஒரு பத்து நாள் பாருங்கள், ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி தான் சயின்ஸ். சயின்ஸ்னால் சயின்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணும். சயின்ஸ் சம்மந்தப்பட்ட புக்ஸ் இன்ட்ரெஸ்டிங்காக படிக்கணும். விண்வெளியை பற்றி படிக்கிறது. நம்ம நார்மலாக சயின்ஸ்னு எடுத்துக்கிட்டாலே விண்வெளி, பூமி, அதாவது பூமியில் உள்ள உயிரினங்கள், உயிரற்ற பொருட்கள், இதை பற்றி படிக்கிறது தான் சயின்ஸ். சயின்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சயின்ஸு வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஆனால் அதை வந்து நாம் வந்து எப்படி படிக்கிறோம்? சும்மா புக்கில் இருந்து ஒரு அமீபா, கிளாமிடோமோனஸ், ஒரு செல் உயிரி, பத்து செல் உயிரி அப்படின்னு படிக்கிறோம். ஆனால் ஒரு செல் உயிரினா என்ன அப்படின்னு தெரிஞ்சாதான் நம்ம அந்த கொஸ்டினை படித்தா நம்மளோட நாலேஜில் எட்டும். ஒரு செல் உயிரினா என்ன? இந்த உலகம் தோன்றும் போது ஆரம்பத்தில் முதன் முதலாக உருவான ஒரு உயிரி, அதுதான் ஒரு செல் உயிரி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போது இந்த ஒரு செல் உயிரி பற்றி ப தெரிஞ்சிட்டாலே அதுக்கப்புறம் உள்ள எல்லா விஷயமுமே நம்ம ஈஸியாக புரியும். ஓகே, ஃபிசிக்ஸில் ஊசல் குண்டு. ஊசல் குண்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதாவது ஊசல் குண்டோட நீளம் எவ்வளவு, அது போயிட்டு வர தூரம் எல்லாத்தையும் நம்ம அளக்குறோம். அப்போ இதெல்லாம் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக நீங்கள் படித்தா மட்டும்தான் உங்களால் அதை பற்றி எழுத முடியும். ஊசல் குண்டுனா என்ன, ஊசல் குண்டுனா என்ன அப்படிங்கிறது தெரியணும், அவ்வளோதான். ஊசல் குண்டுனா என்ன? ஒரு நூல் கட்டி, ஒரு ஸ்டாண்டில் ஒரு நூல் கட்டி கீழே ஒரு குண்டு, அதை அந்த நூலில் கட்டியிருப்பாங்க. இப்போ அந்த குண்டை இழுத்துட்டு வி விட்டால் அது எவ்வளோ தூரம் போயிட்டு வருது, அதனோட ஹைட்டு, இவ்வளோதான் மே இவ்வளோதான் விஷயம். அப்போ இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு டீட்டெயில்டாக எழுத தெரிஞ்சுக்கணும். அந்த டீட்டெயில்டாக எழுதுறது ஒரு டெக்னிக், அவ்வளோதான். அதாவது நாமளோட தமிழ், அதாவது நம்ம ஒரு கதை புக்கு படிக்கிறோம் அப்படின்னா அந்த அதில் இருக்கிற தமிழ் வேறு, நாம் புக்கில் நம்ம சப்ஜெக்டில் இருக்கிற புக்கில் படிக்கிற தமிழ் வேறு. ரெண்டுக்குமே சின்ன வித்தியாசம் உண்டு. வித்தியாசம் கிடையாது, ஆனால் நமக்கு படிக்கும்போது அது வித்தியாசமாக தோணும். ஏன்னா ஒரு கதை புக்கு படித்தா ஈஸியாக புரியுது, ஒரு நம்மளோட சப்ஜெக்ட் படித்தா ஏன் புரிய மாட்டேங்குது? இதுதானே விஷயம். அந்த கதையை கேட்டால் சொல்கிறீங்க, அதே கொஸ்டின் ஆன்சரை கேட்டால் உங்களால் சொல்ல முடியல. That is interest. உங்களுக்கு அந்த படிப்பில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதனால தான் உங்களால் படிக்க முடியல. இன்ட்ரெஸ்ட்டாக படிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் அதில் மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். இப்படி தான் சயின்ஸ். அதாவது சயின்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணும். சும்மா உங்கள் டீச்சர்கிட்ட போய் ஊசல் குண்டுனா என்ன அப்படின்னு கேளுங்க. கெமிஸ்ட்ரி, கெமிஸ்ட்ரினா அமிலம்னா என்ன, காரம்னா என்ன, சால்ட்டுனா என்ன, இதை பற்றி கேளுங்க. இதை பற்றி சும்மா கேட்டு அதை பற்றி ஒரு செவி வழியாக தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் உங்களால் அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் எழுத முடியும். இல்லைனா அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் உங்களால் எழுத முடியாது, ரொம்ப கஷ்டம். நீங்கள் படித்து எழுதுறது ரொம்ப கஷ்டம். அப்புறம் சோசியல் சயின்ஸ். சோசியல் சயின்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்ச சப்ஜெக்ட். ஹிஸ்ட்ரி. ஹிஸ்ட்ரி வந்து ரொம்ப ஈஸியாக படிக்கலாம். அது சில பேருக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சப்ஜெக்ட். ஹிஸ்ட்ரி எப்படி படிக்கலாம் அப்படின்னா ஒன்றுமே இல்லை, அசோகர், ஷாஜகான் இவங்கள பற்றி தான் எழுத போகிறோம். வேறு எதை பற்றியும் நம்ம எழுத போகிறதில்ல. ஃபுல்லாக அந்த மாதிரி அரச வரலாற்று அறிஞர்கள், அப்புறமா போர் நடத்தினவங்க, அக்பர், பா இப்படி இவங்களோட வரலாற்று கதைகளை தான் படிக்க போகிறோம். அதனால் என்ன பண்ணுங்கள், உங்கள் ஊரில் உள்ளவங்கள்ட்ட, உங்களுக்கு பக்கத்தில் உள்ளவங்க, தெரிஞ்சவங்கள்ட்ட அவங்களோட வரலாறு வரலாறை கதைகளாக கேளுங்க. கதைகளாக கேட்டிங்க அப்படின்னா அந்த கதைகள் உங்கள் ஞாபகத்தில் இருக்கும். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அந்த கதையை நீங்கள் கேட்ட கதையும் கேட்ட கதை புக்கில் படிக்கிறீங்க. படிக்கும்போது எக்ஸ்ட்ரா அதில் இருக்கிற சின்ன சின்ன விஷயங்களை தான் உங்களுக்கு ஞாபகம் வச்சுருக்கணுமே தவிர மற்றபடி எதுவுமே உங்களுக்கு படிக்கணும்னு அவசியம் இல்லை. அதில் என்ன அந்த வருஷங்கள், அதாவது நீங்கள் கதையாக கேட்கும்போது அதில் உள்ள வருஷங்கள் இதெல்லாம் சொல்லியிருக்க மாட்டாங்க, மாதங்கள் இதெல்லாம் சொல்லியிருக்க மாட்டாங்க. அப்போ இதை பற்றி இந்த வருஷங்கள் மாதங்களை மட்டும்தான் நீங்கள் ஞாபகம் வச்சுருக்கணும். மற்றபடி நீங்கள் எதுவுமே அதில் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா எல்லாமே நீங்கள் கதையாக கேட்டாச்சு, கண்டிப்பாக உங்கள் மனசில் ஞாபகம் இருக்கும். அந்த நீங்கள் கேட்ட கதை, புக்கில் படிக்கிறது, அந்த வருஷம், இந்த மூணையும் மேட்ச் பண்ணிங்கன்னா ஈஸியாக எழுதிடலாம், ஆன்சர் எழுதிடலாம். அந்த வருஷத்தை ஞாபகம் வைக்கிறதுக்கு ஒரு டெக்னிக், அதுதான் நான் சொன்ன போர்டு டெக்னிக். அந்த போர்டில் நீங்கள் இந்த கொஸ்டின் படிச்சிருக்கீங்க, இந்த கதையை கேட்டிருக்கீங்க, அந்த கொஸ்டினை படிச்சிருக்கீங்க, இதில் உள்ள வருஷங்கள், இதில் என்னென்ன முக்கியமான குறிப்புகள், முக்கியமான வருஷம், பேர், ஊர், இதெல்லாம் அந்த போர்டில் எழுதி போட்டுருங்க. அப்போது நீங்கள் கேட்ட கதை, படித்தது, போர்டில் எழுதி போட்டிருக்க டீட்டெயில்ஸ், அந்த வருஷம், ஊர், பேர், இதெல்லாம் மூணும் மிக்ஸ் ஆகும்போது கண்டிப்பாக உங்களால் ஒரு ஆன்சரை கிளியராக தெள்ள தெளிவாக எழுத முடியும். இவ்வளோ வாங்க படிப்பு. இந்த இதை விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் ரொம்ப மார்க் ஸ்கோர் பண்ணலாங்க. நார்மலாக இப்போ ஒரு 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 மேக்ஸு மேக்ஸ் எழுதுறீங்க, அதில் வந்து ஒரு ஃபார்முலா தப்பாயிடுச்சு, தப்பாயிடுச்சுனாலே முடிஞ்சுது அந்த ஆன்சருக்கான. அதில் நீங்கள் என்ன தான் ஆன்சர் எழுதினாலும் அந்த ஃபார்முலா தப்புனாலே அதுக்கு மார்க் போட மாட்டாங்க. வேணா ஒரு சும்மா ஏதோ ஒரு பா கடைசியில் பார்ப்பாங்க, நீங்கள் பா ஃபெயில் ஆகிற பட்சத்தில் அதில் ஒரு ரெண்டு மார்க்கு போட்டு பாஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது இருந்ததுன்னா அந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணுவாங்களே தவிர மற்றபடி ஒரு ஃபார்முலா தப்புனா கண்டிப்பாக அந்த கொஸ்டினுக்கு ஆன்சருக்கு மார்க் இருக்காது. இதான். அதனால் ஃபார்முலாவை இந்த மாதிரி போர்டில் எழுதி போடுங்க, ஈஸியாக இருக்கும். நீங்கள் அடிக்கடி பாருங்கள், பார்க்கும்போது மைண்டில் ஸ்டோர் ஆகும், அப்புறம் மறக்காது, உங்களுக்கு ஆன்சர் ஈஸியாக எழுத முடியும். இதுதான். அதாவது படிப்பு அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நம்மளால் படிப்பில் ஸ்கோர் பண்ண முடியும். நல்லா படிக்கிற படி ஸ்டூடெண்ட்ஸை பற்றி பிரச்சனை இல்லை, ஏன்னா அவங்களுக்கு மெமரி பவர் ஜாஸ்தியாக இருக்கும். அவங்களோட மெமரி பவர் ஜாஸ்தி, அதனால தான் அவங்களால ஈஸியாக ஸ்கோர் பண்ண முடியுது. அவங்களுக்கும் உங்களை மாரி மெமரி பவர் இருந்ததுன்னா கண்டிப்பாக அவங்களாலேயும் முடியாது. உங்களுக்கு மெமரி பவர் நா நார்மலாக கொஞ்சம் லோவாக இருக்குது, அதுதான் ப்ராப்ளம். அதனால தான் உங்களோட உங்களால் ஒரு மார்க்கு ஸ்கோர் பண்ணி வர முடியல. மெமரி பவர் அப்புறம் இன்ட்ரெஸ்ட்டு. மெமரி பவர் இல்லாட்டாலே உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. மெமரி பவர் இருந்து அது நல்லா ஞாபகம் இருந்ததுன்னா உங்களுக்கு படிப்பில் ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். நீங்கள் படிக்கிறதெல்லாம் மறக்க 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 அது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ஆட்டோமேட்டிக்காக போயிடுது. இதுதான் ப்ராப்ளங்க. அதனால் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்க டெக்னிக்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லா ஸ்கோர் பண்ண முடியும். வாழ்த்துக்கள். மேலும் இது போல் தகவல்களை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். நல்லா லைஃப்பில் நல்லா ஸ்கோர் பண்ணுங்கள், நல்லா எய்ம் பண்ணுங்கள். ஒரு நல்ல ஃப்யூச்சர் உங்களுக்கு இருக்குது. எல்லாருமே ஜெயிக்க முடியும், எல்லாருமே நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும், எல்லா ஸ்டேட் ஃபஸ்ட் எடுக்க முடியும். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே ஸ்டூடெண்ட்ஸாக இருக்க மாட்டீங்க. ஒருவேளை காலேஜ் காலேஜ் முடித்தவங்களா இருப்பீங்க, இல்லைனா ஃபேமிலி மேன்ஸாக இருப்பீங்க. யாராக இருந்தாலும் இந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். இது படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு போய் சேரட்டும். இதில் நிறைய என்னால் முடிஞ்ச வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸை நான் அந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அவங்க அந்த ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்து தெரிஞ்சிக்க முடியும். தெரிஞ்சுக்கிட்டு நல்லா படிக்காத ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பாக இதில் சக்ஸஸ் பண்ண முடியும். ஏன் உங்கள் வீட்டிலேயே கூட உங்கள் பிரதர்ஸ் இருப்பாங்க, உங்கள் சிஸ்டர்ஸ் இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த டெக்னிக்கை சொல்லுங்கள். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கலாம், பட் தெரியாதவங்களுக்காக தான் நான் அந்த வீடியோ பண்ணியிருக்கேன். Okay, thank you, welcome. School open ஆக போகுது. எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் என்னோடய best of luck wishes. Thank you.